ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கருப்பை கூட்டிட்டு கம்மாய்க்கில முயல் வேட்டைக்கு தான் போறோம். என்ன நடக்குதுன்னு வாங்க பார்க்கலாம்.
அது வேகத்துக்கு நீ ஓடணும். வா, அந்த இதெல்லாம் கிடக்கும். இப்ப கருப்புக்கு ஒண்ணுக்கு வருது.
நீங்க எல்லாம் இங்க இருங்கடா. முள்ளுல எப்படி அவங்க செருப்பு போட்டுருக்காங்கடா. போடா டக்குனு, டக்குன்னு போடா, போடா டக்குனு.
குத்தாதே.
வாங்கடா.
போடா.
வாங்க மாமா, அங்கேயுமா போவோம். உள்ள உள்ள போனா மாமா.
ஏய், அவங்க சின்ன பையன் வர முடியாது.
நீ என்னங்கடா இங்க?
டேய், இங்கே நில்லுங்கடாங்கறேன்.
போயிடலாமே.
ஏய் என்னடா ஷூ போட்டு விடாதீங்க.
நான் பைபிள் இங்கிட்டு போயிடலாம், இங்கிட்டு போயிடலாம். ஐயோ, இங்கிட்டு ஒரே நிறைய நிறைய முள்ளுகள்லாம் இருக்குதே. நிறைய முள்ளுகள் இருக்கு.
ஏ வாடா கடைசி கேமரா வருது டக்குன்னு.
ம் இங்கிட்ட போய் இங்கிட்ட போயிடலாம். சீக்கிரம் போடா. ஓ,
என்ன என்னாச்சு மாமா? என்னாச்சு மாமா? இல்லையா? இங்கெல்லாம் முயலடி மாமா இருக்கும்.
இருக்குண்டா, அன்னைக்கு ரெண்டு முயல் கிடைக்கிறா.
என்ன
மாமா இங்க நில்லு கொஞ்ச நேரம்.
மாட்டோம். அந்த நேரம் பண்ணாம குட்டி குட்டி கருவ கருவையா இருக்குல்ல, அங்கே அங்கே போனா அன்னைக்கு போனோம் மத்தியானம் சட சட சடன்னு முள்ளுக்குள்ள நம்ம ஓடுனுச்சு.
ஏய், முயல் ஒண்ணு இல்லடா, முயலே காணும்டா.
மாமா இப்போ ரொம்ப தூரம் வந்துட்டோம், முயலே இல்லை அப்படின்னு சொல்லவா?
ஏய், எதிரே ஒண்ணு ஓடுது பாருடா.
இங்க
அக்கா, தள்ளுடா தள்ளுடா, உடும்புடா, பாத்துருச்சா,
இங்க இங்க
குடும்பா
தள்ளுடா.
நிஜமாலேவா?
அட தள்ளுங்கடா, நாங்க நீங்க வேற.
எங்க?
இதுக்குதானே அந்த பொந்துக்குள்ள போயிருக்கும். இந்த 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 பொந்துக்குள்ள.
இது என்ன வேட்டை ஆடுவாங்கடா?
சரியா டோமர் நாயா இருக்கு.
ஏய், எவ்வளவு பெரிய வளையல் பாருடா.
டோமர் பூச்சி.
ஏய், வளையோட உச்சி வந்துட்டேன்.
வாங்கடா சும்மா.
ஏய், எவ்வளவு கீழே சைக்கிள் பாருடா.
டேய் இங்க இருங்கடா சும்மா பசங்க, உங்க காலத்துல வைக்க மாட்டேங்குதுடா. இங்க பேசுறானா இங்க வீட்டு இதுல கேட்கும்.
உடுகருக்கு இடம் பார்த்துக்கிட்டு பாத்து அது உச்சா பாத்து நாய்க்குடி உச்சா இருக்கிறதுக்கு தான் பாத்துருக்கு. உச்சா இருக்கிறதுக்கு தான் பாத்து உச்சா பண்றதுக்கு தான் இடம் பார்த்துக்கிட்டு இருக்கு. இங்கிட்டு தானே போகணும். ஏய், ஒரு நண்டு மாதிரி இருந்தது.
ஏய் தாளடா,
இதோ இதான். அங்க போயிடணும். அங்க கரகாசு ராத்திரிடா நேத்து. இதோ அங்க அந்த வயல்ல இருக்கலாம். இங்க
பாத்தியா?
ஏய், எங்க போறா?
அமைதியா போடான்னு. மாமா ஒரு மைக்க தூக்கி கருப்பு கழுத்துல மாட்டுவே. எங்க மாட்டுவே கழுத்துல? அதான் மாட்டுவே.
இங்கதான்டா.
பாம்பு இதெல்லாம் கூட்டி வந்தா கழுத்து கத்துவாங்க.
இங்க முயல் வேட்டைக்குள்ள போயிடுவோம்.
போடா இழுத்து வாங்கடா.
சும்மா இருங்கடா.
மயில
இந்த இடத்துக்கு நான் வந்ததே இல்லை மாமா.
நான் ஏன் வழி தண்ணி வழிடா.
சின்ன குழந்தைங்க இந்த இடத்துக்கே வரல. ஏய், எவ்வளவு பெரிய ஊருன்னு போடுறா. ஏய், ஏதோ பார்த்துச்சு போய்ங்க. மாடை பார்த்துருச்சு. இப்போ கொலைக்க போகுது.
இவ்வளவு தூரம் வந்தாச்சு, இன்னும் ஒண்ணு கூட வரல. ஒன்றும் மாட்டுற மாதிரி தெரியல. மாடு தான் இருக்கு.
நீ கவியை கடி வர்ற எங்க வர்ற?
ஃபர்ஸ்ட் பிரின்சிபல் ஒரு மை.
ஏ எவ்வளோ நேரம்டா போவேன்?
எந்த வழியில போறோம் மாமா?
வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு.
மாமா நம்ம கருப்பு கூட மைக்கு போறீங்களா? மாமாவா? இன்னும் எவ்வளவு தூரம் போகணும்?
அதுவா சரி சரி,
ஆனா இந்த வழியில போகணும். ஐயோ
நீங்க வராம இருந்தாலே இந்த புதற்குள்ள தான் மாமா என்னமோ எனக்கு இருக்குன்னு தோணுது.
மாமா, இங்க என்ன
எந்த பக்கம் இருக்குல்ல?
இந்த புதற்குள்ள.
ஊருக்கு தெரியாது.
அப்படியே நீங்க யாராவது இல்லையா?
நீங்க இங்கே நில்லுங்கடா.
நாங்களும் வரோம்.
டேய் நீங்க வந்தா ஓடிடும்டா. மாமா
ஐயோ பாம்புடா!
பவிஷ் பாரு, அதான் டாஸ்க்கு உள்ள வந்துட்டே இருக்கான்.
பாம்புடா பாம்புடா பாம்புடா! அந்த மாதிரி பாம்பு.
ஏய் மெதுவா வாடா.
பாம்புடா அந்த வாரம் வருது. அந்த வாரம் வருது.
அனகோண்டா. பவிஷ் தெரிஞ்சுட்டான்.
உங்களை யாரா வர சொன்னது?
இல்லடா, செடி மேலே ஊத்து மூத்திரம் பயிரு. இல்லடா மூத்திரம் வளர்ந்துருமா?
ஏய் சிக்கன் போட்ட இடத்துக்கு ஓடுதுடா.
நான் வந்துட்டேன்.
என்ன ஒண்ணுமே கிடைக்கல.
வந்தது வேஸ்ட் தான். நம்ம அழகா இது பாதை வந்தா என்ன இருக்கும்?
வேட்டையில ரொம்ப முக்கியம் பொறுமை.
மாமா இது என்னது மாமா?
ஐயோ என்ன முள்ளம் குட்டி இருக்கு.
அடுத்த ரவுண்டு ரெடியாங்க.
நாங்க போலாம்.
Time start now.
Start now.
அங்கிட்டு போக முடியாது.
நாங்க போலாம்.
பொறுமை பொறுமை பொறுமை.
எங்க எந்த வழியில போறது மாமா?
பொறுமை.
நாய் எங்கிட்டு போதும் அங்கிட்டு மட்டும் போவோம்.
மாமா எந்த வழியில போறது?
பான் பைசு நான் சொல்றேன் ஒரு கருத்து.
அமைதி.
பான் பைசு அமைதியா மட்டும் கட்சி போகுது.
சத்தம் போடாதீங்கடாங்கிறேன். அதுக்கு அங்கிட்டு போகாதீங்கடா.
பான் பைசு பான் பைசு பானு ஒரு கருத்து சொல்றேன் கேட்டுக்க.
ம் ம்
பொறுமை இருக்குல்ல, அது எருமையோட பலமானது.
ம்
அப்ப பொறுமை தான் ரொம்ப முக்கியம், சரியா?
ம்
நீ எது செஞ்சாலும் பொறுமையா தான் செய்யணும்.
பாத்துக்கடா.
ஏ பவளப்பையாவா?
அவன் பாட்ட சூடு.
நம்ம முயல் வேட்டைக்கு போயிட்டு இருக்கோம்.
நம்ம இங்க ஒரு மயில் இறகு. இந்தா அந்த ஒரு மயில் இறகு ரெண்டு. எவ்வளோ மயில் இறகு மாமா? இதுக்குள்ள மயில் நடமாட்டதான் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய மயில் இறகுலாம் கிடக்குதுன்னு.
மாமா தானே? மாமா தான்.
கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறியா? பவளப்பையா?
எவ்வளவு பையாவா?
தவளைப்பையா இல்ல பவளப்பையா?
என்னதான் பண்ணுது? சும்மா நிக்குது.
அதான் சும்மா இருக்கு நாக்க நாக்க நிட்டுற பவளப்பையா?
சும்மா அங்கிட்ட ஓடுது.
தவளை பையன் நாக்கு நாக்கு நிக்குது.
ஐயோ
இங்கடா.
ஏய், அது பவளப்பையனோட பாப்பாடா.
ஐயோ, பவள பையா. அது பவள பையா பாப்பாவா? ஐயோ, என்னடி, ஆனா என்ன இங்க நத்தக்கூடாது?
அங்கே நத்தையோட குடும்பமே தான்.
நத்தது கூட மத்த நத்தி இருக்கு. அது உடையில ஸ்ட்ராங்கா இருக்குது. இன்னொரு நத்தடா ஸ்ட்ராங்கா இருக்குது. ஸ்ட்ராங்கா இருக்குது, உடைச்சிங்க.
ஏய், இந்த மாதிரி பெரிய பெரிய நத்தை எடுத்துட்டு வாங்கடா, வீட்டுல போய் நம்ம நல்லா கழுவிட்டு விளையாடலாம்.
நீ இருக்கான்னு பாக்க. மாமா, என்ன மைக் வேணாமா? மைக் மைக்.
பால்வாடி கூடா? என்ன கூழு? கேப்ப கூழா கம்ப கூழா? கம்பர் கூழா? சரி சரி.
நம்மளுக்கு முயல் வேட்டை போயிட்டு இருக்கோம். இப்ப நம்ம முயல் வேட்டைக்கு போயிட்டு இருக்கோம்.
அந்த ஒன்று கூட எடுத்துட்டு வாங்க.
நம்ம முயல் வேட்டை போய் நம்ம கைப்பை நல்லா கூட்டி போய் நல்லா திங்க வைப்போம், சரியா?
அந்த ஒன்று கூட எடுத்துட்டு வாங்க. ம்
நல்லா இருக்கு. இந்த அந்த கடுப்பு நல்லா சாப்பாடு நல்லா ஆகி சாப்பிடும்.
ம் இங்க பாரு, வெள்ளை கலர்ல இல்லை, உள்ள வெள்ளை கலர்ல அழகா இருக்கணும்.
அது புடிச்சி நல்லா அது புடிச்சி கத்தி கொண்டு எங்கேயோ போத்தாக்கணும், மடக்கி வைக்கணும்.
எங்கிட்ட பார்க்கணும்.
மாமா மாமா, நான் பேசுறேன்ல, அது மைக்கில் கேட்டுச்சு.
ஒயிட் கலர்ல இருக்கான்னு பார்த்துட்டே வா.
வா. ஏம்மா அவ்வளவு தூரம் வந்துட்டோம் நம்ம.
பவி பவானி நண்டெல்லாம் எடுக்கிறா.
இங்க ஓத்த இருக்குன்னா இங்க வா ஓத்த.
அப்பனா அவுட் விடணும் போல.
எங்க
போய் பொம்மைடா. நம்ம அங்க வந்தாலும் அங்க பொம்மைக்கு போறோம், அங்க போடு.
அத்தனை வரலாம் எல்லாம் வரும்
அப்படித்தான் பண்ணணும், அப்படித்தான் நம்ம சுத்தி வந்தோம். ஒண்ணு இல்லையா? இதுங்களுக்கு வந்து கொலை மோனே, நீ கொஞ்சம் தான் சவாதி கொலாது. இங்க சவாதி கொலை தண்ணி இல்ல, இல்ல நல்ல தண்ணி.
இந்த பாரு ஒயிட் கலர் வந்து தான் நம்ம வச்சுதான் இருக்கு.
ஆமா, அஞ்சு பண்ண கொலைலாம் இல்ல, வத்தி போச்சு. எதுக்கு கொலை தண்ணி இல்ல? அதுல மொத்தம் தண்ணி இருக்கு, இதுல மொத்தம் நிறைய தண்ணி இருக்கு.
இங்க வந்தா பிடிக்கலாம். ஏன்னா தண்ணி இங்க நைட்டு தண்ணி இங்கே தான் கிடக்கு.
காலையிலயா நைட்டா தண்ணி கிடந்தா என்ன?
புடி
தண்ணி வருண்டா நிறைய.
நரியா?
ஆமாடா.
நரியெல்லாம் இது பிடிக்குமா?
ஆய் அங்க பாரு, சொன்னல கால் வச்சிருக்கு.
என்னது
இதான் நரி காலடி.
நரி காலடியா?
ம் வருவோமா?
வருவோமா?
நைட் தரணுமா?